அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் கரீம் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் புனிதமிக்க ரமலானுடைய நாட்களில் நாம் செய்யக்கூடிய அமல்களை அல்லாஹ் தஆலா கபூல் செய்வானாக, நம் துவாக்களை அங்கீகரிப்பானாக. இந்த ரமலானுடைய நாட்களில் இபாதத்து செய்வதற்கு நசீபை தந்த ரப்புல் ஆலமீன் ரமலானுக்கு பின்பும் இதே போன்று ஆர்வத்தோடு ஆரோக்கியத்தோடு இபாதத்து செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். இன்றோடு கிட்டத்தட்ட 26.5 ஜுசுகளுக்கும் மேலாக நிறைவு செய்திருக்கின்றோம். சூரா அஹ்காஃப், முஹம்மத், ஃபதஹ், ஹுஜுராத், காஃப், தாரியாத், தூர், நஜ்ம், அல் கமர், அர் ரஹ்மான் போன்ற சூறாக்களை நிறைவு செய்திருக்கின்றோம். இன்றைய தினம் நிறைய விஷயங்கள் ஓதப்பட்டது. அப்படி ஓதப்பட்ட விஷயங்களில் ஒரு முக்கியமான சூறா இன்னைக்கு ஓதப்பட்டது. அது என்னன்னா சூரா அல் ஹுஜராத் அப்படின்ற ஒரு சூறா. ஹுஜராத் அப்படின்ற சூறால அல்லாஹ் தஆலா ஒரு தனி மனிதன் பேண வேண்டிய, கட்டாயமாக கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்கங்களை அல்லாஹ் தஆலா நிறையா சூரா ஹுஜராத்தில் அல்லாஹ் தஆலா பேசுவான். ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்க மத்தியில் சமாதானம் செஞ்சு வைக்கணும், யாரையும் பரிகாசம் செய்யக்கூடாது அப்படின்ற எல்லாருமே சூரத்துல் ஹுஜராத்தை படிக்கணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஜ்ரினுடைய தொழுகையில் ஒரு சில சூறாக்களை அதிகமாக ஓதி இருக்கின்றார்கள். அப்படி ஓதப்பட்ட சூறாக்களில் ஒன்று தான் சூரா அல் ஹுஜராத் அப்படின்ற ஒரு சூறா. எல்லாருமே கண்டிப்பாக அந்த சூறாவை படிக்கணும். அந்த சூறால இருக்கக்கூடிய ஒரு வசனம், யா அய்யுஹல்லதீன ஆமனு ஜ்தனிபு கஸீரன் மினல் லன்னி, எண்ணங்களை வியூகங்களை நீங்கள் அதிகமாக தவிர்த்து கொள்ள வேண்டும். இந்த பஅத தன்னி இஸ்முன், சில எண்ணங்கள் பாவங்களாக இருக்கலாம். வலா தஜஸ்ஸசு, நீங்கள் குறை கூறி தெரியாதீர்கள். வலா யகத்தப் பஅதுக்கும் பஅதா, ஒருவர் மற்றொருவரை பற்றி புறம் பேசாதீர்கள் அப்படின்ற ஒரு வசனம். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு என்ன செய்யறோன்னு சொன்னால், நாம் இபாதத்துகளில் நன்மையை சேர்க்கறதை தாண்டி இப்போ நன்மையை சேர்த்த இபாதத்துகளை நாம் என்ன செஞ்சிடறோம்னு சொன்னால், இது மாதிரியான அமல்கள் மூலமாக நாம் அழிச்சிட்டு போயிடுறோம். நன்மையை நல்ல ஆர்வத்தோடு இபாதத்தில் எல்லா விதமான முன்னெடுப்புகளோடு அமல் செஞ்சு நன்மையை சேர்க்கிற அதே வேளையில் இந்த மாதிரி புறம் பேசுறது மூலமாக என்ன செஞ்சிடறோம்னு சொன்னால், அந்த நன்மைகளை அப்படியே நாம் அழிச்சிட்டு போயிடுறோம்.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், அல் கீபத்து, புறம் பேசுகின்ற விஷயம் கொஞ்சம் நம்ம தெளிவா விளங்கணும், கொஞ்சம் கவனமா இருக்கணும். புறம் பேசுகின்ற விஷயம் அசத்து மின ஜினா, விபச்சாரத்தை விட மோசமான குணம் நாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புறம் பேசுகின்ற விஷயத்தை. ஏன் விபச்சாரத்தை விட மோசமான குணமாக புறம் பேசுறது இருக்குன்னா, ஃபைன்ன ஜானி, விபச்சாரம் செய்கின்றவன், ஃபைன் தாப, அல்லாஹ் தஆலா அந்த விபச்சாரம் செய்யக்கூடியவனுடைய தண்டனை குறித்து பேசும் பொழுது விபச்சாரம் செஞ்சுட்டு ஃபைன் தாபா வாசலஹா, அவன் தௌபா செஞ்சுட்டான் அப்படின்னு சொன்னா அவனுடைய கணக்கை நீங்க அல்லாட்ட விட்டுருங்க அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்லுவான். அப்ப விபச்சாரம் செய்கின்றவன் தௌபா செய்தால் மனமுருகி இறைவனிடத்துல தன்னுடைய பாவத்திற்காக வேண்டி பாவ மன்னிப்பு தேடினால் நிச்சயமாக அல்லாஹ் தஆலா மன்னிப்பான். ஆனால் ஃபைன்ன முகத்தாபுன், ஒருத்தர் புறம் பேசிட்டோம் அப்படின்னு சொன்னா, நாம ஒருத்தரை பத்தி புறம் பேசுறோம் அப்படின்னு சொன்னா, நாம யாரை பத்தி பேசியிருக்கின்றோமோ அவர் மன்னிக்காத வரை நமக்கு மன்னிப்பு கிடைக்காது. அதனால தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விபச்சாரத்தை விட மோசமான ஒரு குணம் நாங்க இந்த புறம் பேசுகின்ற விஷயத்தை ஹதீஸ்ல சொல்றாங்க. மண் மாத்த தாயிவன் மினல், நாம் ஒரு ஆளை பத்தி புறம் பேசிட்டோம், புறம் பேசினதுக்கு அப்புறம் நாம தௌபா செஞ்சிட்டோம், அந்த அவங்க மன்னிச்சாங்களா மன்னிக்கலையா அப்படின்றது ரெண்டாவது விஷயம். நாம ஒரு ஆளை பத்தி நாம புறம் பேசிட்டோம். ஃபர்ஸ்ட் புறம்னா என்ன நம்ம விளங்கணும். புறம்னா ஒரு ஆள் செய்யற தப்பை கொண்டு போய் இன்னொரு ஆள்கிட்ட பேசுறது. நாம நினைக்கலாம் அவர் செஞ்ச தப்பத்தானே நாம போய் வெளியே சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், அவர்கிட்ட இருக்க குறையத்தானே நாம பேசுறோம். குறை இருப்பதை செய்த தவறை பேசுறதுதான் புறம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, சஹாபாக்கள் புறம்னா என்னன்னு கேட்கும் பொழுது ஒரு சகோதரர் அவரிடத்தில் இருக்க குறையை அல்லது அவர் செய்த தவறை போய் இன்னொரு ஆள்கிட்ட சொல்றது, செஞ்ச விஷயத்தை பேசுறது தான் புறம். அப்படி செய்யாததை நீங்க போய் வெளியே இன்னொரு ஆள்கிட்ட பேசுனீங்கன்னு சொன்னா இன்னக பகுதானம் அதிகமா, நீங்கள் அவர் மீது இட்டு கட்டியவரை போன்றவராவார் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. அப்ப புறம்னா ஒரு ஆள்கிட்ட இருக்கிறத பத்தி பேசுறதுதான் புறம். நம்ம என்ன நினைச்சிட்டோம்னா இருக்கிறத கொண்டு போய் வெளியே சொல்றது புறம்னு வராது, நான் அவரை பத்தி வெளியே போய் நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம், பரப்பிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு என்ன செஞ்சோம், தவறான கண்ணோட்டத்துல புறம் சம்பந்தமா நாம இருந்துகிட்டு இருக்கிறோம். ஹதீஸ்ல வருது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, மன் மாத்த தாயிபன் மினல் கீபா, ஒரு ஆள் புறம் பேசிட்டாரு, புறம் பேசின இருந்து தௌபா செஞ்சிட்டாரு அப்படின்னா ஃபஹுவ ஆஹிரு மையதுகுலுல் ஜன்னா, புறம் பேசி தௌபா செஞ்சாருன்னா அவர் தான் சொர்க்கத்துல நுழையக்கூடிய மனிதர்கள்லயே கடைசியா நுழைவாராம் புறம் பேசின நபர். மன் மாத்த முசிர்ரன் அலல் கீபா, இவர் தௌபா செய்யல, இவருடைய வேலையே என்ன செஞ்சுன்னா புறம் பேசிட்டே இருக்கிறது, அடுத்தவனை பத்தி சொல்லிக்கிட்டே இருந்தாருன்னா அதுல இருந்து தௌபா செய்யவில்லை என்றால் பகுவ மண்கான அவ்வளவு எதுகுலு நார், நரகத்தில் முதன் முதலாக நுழையக்கூடிய ஆளாக அந்த மனுஷன் தான் இருப்பான் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா நாம என்ன நினைச்சிட்டோம் அப்படின்னு சொன்னா, ஒரு சாதாரணமா நம்மள்ட்ட இந்த அமல் அப்படியே ஓடிக்கிட்டே இருக்குது, இன்னொரு ஆளை பத்தி பேசுறது, இன்னொரு ஆள்கிட்ட போயிட்டு இன்னொரு ஆள்கிட்ட போய் சொல்றது, இதெல்லாம் புறம் சம்பந்தமாக இன்னைக்கு சமுதாயத்துல நம்மள்ட்ட விழிப்புணர்வே இல்லை. ஹதீஸ்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க, இந்த மாதிரி மண் புறம் பேசி தெரியக்கூடிய நபர் நாளைக்கு மறுமையில உஜூஹுஹும் கல்கிலாப், மறுமையில ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான தண்டனை உண்டு. புறம் பேசி திரியக்கூடிய நபர்களுக்கு அல்லாஹு தாலா அவர்களுடைய முகத்தை ரப்புல் ஆலமீன் நாய் போன்ற தோற்றமுடைய முகமாக அல்லாஹு தாலா மாற்றி விடுவான். நாய் மாதிரி இருக்கு அவங்களுடைய முகம். எந்த அளவிற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அல்லாஹு தாலாவும் இந்த விஷயத்துல வலா யக்தப் பஅதுக்கும் பஅதா, அல்லாஹு தாலா ஒரு சில பாவங்களை அல்லாஹு தாலா ஒரு வெறுப்பான பாவமா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கான உதாரணத்தை அல்லாஹு தாலா சொல்லுவான் குர்ஆன்ல. எந்த பாவத்தை எடுத்தாலும் அதற்கான ஒரு இந்த பாவம் செஞ்சீங்கன்னா இது இதை மாதிரி அப்படிங்கிற மாதிரி உதாரணத்தை மேற்கோள் காட்டி அல்லாஹு தாலா சில பாவங்களை ரப்புல் ஆலமீன் சொல்லுவான். அப்படி மேற்கோள் காட்டி சொல்லப்பட்ட பாவங்கள்ல மிகவும் கடுமையாக கேவலமாக சொல்லப்பட்ட பாவம் தான் இந்த புறம் அப்படின்ற பாவம். ஏன்னா அந்த புறம் பேசப்பட்ட அந்த வசனத்தினுடைய எடுத்து பார்த்தா தெரியும், வலயத்த பாதுக்கும் பாதா, யாரும் யாரை பத்தியும் புறம் பேசாதீங்க. ஐயுஹிப்பு அஹதுக்கும் ஐயக்குல லஹ்ம அஹீஹி மைத்தா, அப்படி அவருடைய இறைச்சியை சாப்பிடுவதை நீங்க ஆசைப்படுவீங்களா என்று அல்லாஹு தாலா இந்த பாவத்திற்கு செத்த இறைச்சியை குறித்து அல்லாஹு தாலா உதாரணமாக காட்டுகிறான்னா, புறம் அப்படின்றது அல்லாஹு தாலாட்ட எந்த அளவு ஒரு கேவலமான ஒரு, அவன் நினைச்சுக்கிட்டு இருக்கோம் புறம் பேசுறதுன்னா ஏதோ சமுதாயத்துல கண்ணியத்தை பெற்று தரும் அப்படின்ட்டு, முழுக்க முழுக்க இழிவான செயல் புறம் பேசுகின்ற விஷயம். ரெண்டு பேருக்கு மத்தியில ஒரு ஆள் போய் புறம் பேசுறாரு. மன் மஷா பின் நமீமதி பைன ரஜுலைனி, இவர் இங்கே வந்து இவர்கிட்ட எல்லாத்தையும் கேட்டுட்டு போயிட்டு வெளியே போயிட்டு இன்னொரு ஆள்கிட்ட இவரை பற்றி புறம் பேசுறாரு. அப்போ என்ன செய்யலாம், ரெண்டு பேருக்கு மத்தியில ஒரு அவரை பற்றி இவரையும் அல்லது இவற்றை செய்யக்கூடிய குறைகளெல்லாம் கொண்டு போய் இன்னொரு ஆள்கிட்ட சேர்த்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னா, சல்லல்லாஹு அலைஹி, அல்லாஹு தாலா அவருடைய கபூரில் என்ன செய்வானா, நாரன் ஒரு நெருப்பு அல்லாஹு தாலா கபருக்கு அனுப்புவானா. யூகது ஹத்தா யௌமல் கியாமா, கியாமத்து நாள் வரை அந்த மனிதனுடைய உடலை அது எரித்து கொண்டே இருக்கும் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. புறம் பேசுகிற விஷயத்தில், அடுத்தவங்கள குறைகளை கொண்டு போய் வெளியே பரப்புற விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய கப்பல், நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய கப்பலில் எல்லா உயிரினங்களும் பயணம் செஞ்சுச்சு. அப்போ நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க விலங்கினங்களும் அந்த கப்பலில் பயணம் செஞ்சுச்சு. அப்போ நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, யாரும் எந்த உயிரினமும் தன்னுடைய ஜோடியோடு ஒன்று சேரக்கூடாது. ஏன்னா ஒன்று சேர்ந்தா அது குட்டிகள் ஈனும், அதனால கப்பலில் வந்து அதிக மக்கள் தொகை பெருகும் அப்படின்றதுனால என்ன செஞ்சுட்டாங்க, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தடை செஞ்சுட்டாங்க. ஆனா நாய் இருக்குதா இல்லையா, நாய் என்ன செஞ்சுச்சுன்னா தன்னுடைய இனத்தோடு ஒன்று சேர்ந்து விட்டது. இதை என்ன ஆச்சுன்னு சொன்னா, இதை பூனை பார்த்துட்டு வந்து நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட சொல்லிருச்சு, இந்த மாதிரி நீங்க தடை செஞ்சிருந்தீங்க, நாய் வந்து ஒன்று சேர்ந்துடுச்சு அப்படின்னு உடனே நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஃபதா கல்ப, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் நாயை கூப்பிட்டு கேட்குறாங்க, இந்த மாதிரி பண்ணி அப்படின்றத ஃபன்கர மறுத்துருச்சு, இல்லை நான் பண்ணவே இல்லைன்றுச்சு. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சத்தம் போட்டு இந்த மாதிரி பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சு வச்சிடுறாங்க.
ஃபஅல மர்ரத்தன் உஹ்ரா, இன்னொரு முறையும் என்ன செஞ்சுச்சுன்னா நாய் தன்னோட இனத்தோடு ஒன்று சேர்ந்துச்சு. அப்பவும் என்ன செஞ்சுச்சுன்னா பூனை வந்து நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட சொல்லுது, நீங்கள் ஃபஸ்ட் டைம் சத்தம் போட்டு அனுப்பிச்சு விட்டீங்க, ஆனால் ரெண்டாவது முறை அப்படி தான் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சு சொன்னால் வாங்க காட்டுறேன்னு சொல்லிட்டு பூனை கூட்டிகிட்டு போய் என்னாச்சுன்னு சொன்னால் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட காட்டுது. உடனே நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாஹ்ட்ட துவா செய்யறாங்க, யா அல்லாஹ் இது வந்து ஒரு சில துவாக்களை சாபமாக நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க செய்கிறாங்க, இந்த மாதிரி என்னுடைய நான் என்னுடைய விதியை மீறி விட்டது இறைவா, அதனால இது வந்து மக்களினுடைய முன்னிலையில இது வந்து தன்னுடைய ஜோடியோடு ஒன்று சேரணும் அப்படின்னு நிறைய விஷயங்களை நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாஹ்ட்ட துவா செய்கிறாங்க. இன்னைக்கு நாயினுடைய அந்த ஒன்று சேருகிற விஷயங்களை எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், அதனுடைய விஷயங்கள் எல்லாம் நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்துல ஏற்படுத்தப்பட்ட விஷயம். இது நாய்க்கு கிடைச்சிருச்சு. ஆனா நாய் பண்ண தவறை கொண்டு வந்து பூனை வந்து நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட சொன்னுச்சா இல்லையா? அதனால் அல்லாஹ் தஆலா பூனைக்கு என்ன கொடுத்தான் அப்படின்னு சொன்னா, ஃபைதா ஜூமிய, பூனை தன்னுடைய இணையோடு ஒன்று சேருகின்ற பொழுது தசீக, அது ரொம்ப சத்தம் போடுமா. ஹத்தா யஅலவல் ஹலாயிக்கு குல்லிஹா பிசீஹதிஹா, என்ன செய்யும், பூனை தன் இனத்தோடு ஒன்று சேருகின்ற பொழுது ரொம்ப சத்தம் போடுமா. தான் ஒன்று சேருகிறோம் என்பதாக ரொம்ப சத்தம் போட்டு எல்லா நபர்களுக்கும் ஒன்று சேருகிறேன் அப்படின்ற விஷயத்தை காட்டுவதற்காக பூனை வந்து சத்தம் போடும். இதை அல்லாஹ் தஆலா ஏன் அந்த பூனைக்கு கொடுத்தான் அப்படின்னு சொன்னா, அங்கு நாய் செய்த தவறை கொண்டு வந்து நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் கஷஃப சத்தரல் கல்வி, நாயினுடைய குறையை இந்த பூனை வெளிப்படுத்தியதனால் அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சாங்கன்னா பூனைக்கு இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை கொடுத்துருக்காங்க. நீங்க கூட நெட்ல போய் சர்ச் பார்த்தீங்கன்னா, போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், கேட் ஸ்கிரீமிங், அதாவது பூனை கத்துவது, வைல் மேட்டிங், அது தன்னுடைய இனத்தோடு ஒன்று சேருகின்ற பொழுது அது ஒரு விதமான சத்தத்தை ரொம்ப சத்தம் போடும். அப்போ விலங்கினங்களுக்கு அல்லாஹ் தஆலா இந்த விஷயத்தை கொடுப்பதன் மூலம் மனிதர்கள் இதிலிருந்து ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் என்கின்ற எச்சரிக்கையும் அல்லாஹ் தஆலா கொடுக்கின்றான். ஆனால் நாம் என்ன செய்யறோம், சர்வ சாதாரணமாக இன்னொரு ஆளை பற்றி பேசுறது, இவரை பற்றி அவர்கிட்ட போய் சொல்றது, அல்லது இந்த விஷயங்கள்லாம் இவர் ஒரு தப்பு செஞ்சுட்டாங்கன்னா உடனே போய் முதல் ஆளாக பரப்பக்கூடிய நபர்களாக நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். மனுஷரவேலர்கள் காலத்துல மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்துல ஒரு பஞ்சம் வந்துருச்சு. அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் ஊருக்கு வெளியே எல்லாத்தையும் கூட்டிட்டு போய் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா வச்சு துவா செய்யறாங்க. துவா செஞ்சா மழை வரலை. அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாட்ட கேட்காங்க, அல்லாஹ் எல்லா மக்களும் வந்திருக்காங்க, இன்னும் ஏன் மழை வரலை அப்படிங்கும் பொழுது அப்ப அல்லாஹ் தஆலா நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, வஃபீக்கும் ஆசி, உங்களில் ஒரு பாவம் செய்யக்கூடிய ஆள் ஒருத்தன் இருக்கிறான், அவனை என்ன செய்யணும்னு சொன்னா நீங்க வெளியேற்றணும், இல்லை அவன் பாவ மன்னிப்பு தேடணும், அப்படி தேடுனா உங்க கூட்டத்துக்கு மழை இறக்குறேன். அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாட்ட கேட்டாங்க, யா அல்லாஹ் அந்த மனுஷன் யாரு, தவறு செய்தவன் அந்த மனுஷன் யாருன்னு சொன்னா நான் அந்த கூட்டத்தை விட்டு அவன் வெளியே துரத்தி விட்டுட்டு நான் என்ன செஞ்சிருவேன், துவா செஞ்சிருவேன் இறைவா அப்படின்னு நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாட்ட கேட்கும் பொழுது அப்போ அல்லாஹ் தஆலா சொன்னானாம், யா மூசா, மூசாவே, அன்ஹாக்கும் அனி நமீமா, ஒருத்தர் தப்பு செஞ்சுட்டான் அவன் அப்படின்னா அந்த குறையை மறைக்குமாறு உங்களுக்கு நான் கட்டளையிடுகிறேன்.
ஒரு ஆள் தப்பு செஞ்சிட்டானா நீங்க அந்த தப்பை மறைக்க வேண்டும் என்று உங்களுக்கு நான் கட்டளையிடுகின்றேன். அப்படி இருக்கின்ற நான் கைஃபாக்கூன்னு நம்மாமா, இன்னொருத்தர் செஞ்ச தப்பை எப்படி நான் உங்கள்கிட்ட வந்து சொல்ல முடியும் மூசா அப்படின்னு சொல்லிட்டு நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் அல்லாஹ் சொன்னதற்கு பின்பு அந்த மனிதன் தௌபா செய்கின்றான். தௌபா செய்ததற்கு பின்னால் பனி இஸ்ரவேலர்களுக்கு மழை இறக்கப்படுகின்றது. புறம் பேசி திரிபவர்களுக்கு ஹவலல்லாஹு குபுலஹு இலா துபுரிஹி யௌமல் கியாமா. நிறைய நமக்கெல்லாம் தெரியும், அவங்க செம்பாலான நகத்தை போட்டு அவங்க தங்களுடைய கரிகளை கிழித்து கொண்டிருப்பார்கள் மேராஜனுடைய அந்த சம்பவத்தில். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்பாங்க, ஏன் இந்த மாதிரி தண்டனைங்கும் பொழுது உலகத்தில் வாழுகின்ற பொழுது பிற நபரினுடைய இறைச்சியை இவர்கள் தின்றதனால், புறம் பேசுவதன் மூலம் பிற நபர்களுடைய இறைச்சியை இவர்கள் தின்றதனால் உலகத்துல அந்த தண்டனைக்கு பகரமாக அல்லாஹ் தாலா மறுமையில இந்த விஷயத்தை அவங்களுக்கு கொடுத்திருக்கிறான் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக நம்ம பார்க்க முடியுது. அவ்வளவு துபுரகு இலா குபுலகம், எல்லாமே மாற்றப்படும், மூஞ்சி மாற்றப்படும், நம்மளுடைய மர்ம உறுப்புகள் மாற்றப்படும். ஹதீஸ்ல வருது, முன் உறுப்பை அல்லாஹ் தாலா பின்பக்கமாக, பின்னாடி இருக்கக்கூடிய உறுப்பை முன்பக்கமாக திருப்பி மக்களுக்கு அடையாளப்படுத்துவான். இவர்கள் எல்லாம் உலகத்தில் வாழுகின்ற பொழுது புறம் பேசி திரிந்தவர்கள் என்பதாக. எந்த அளவிற்கு புறம் பேசுதல் அப்படின்றது மார்க்கத்துல தடை செய்யப்பட்ட விஷயம் அப்படின்றத யோசித்து பார்க்க வேண்டும். ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்கள்ட்ட வந்து சொல்லப்பட்டது, இன்ன ரஜுலன் கதியக தாக்க. ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி பாடம் நடத்திக்கிட்டு இருக்கும்போது ஒரு ஆள் வந்து சொல்றாரு, இந்த மாதிரி உங்களை பற்றி அவர் வந்து புறம் பேசிக்கிட்டு இருக்காரு வெளியே அப்படின்னு சொன்ன உடனே ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி என்ன செய்யறாங்கன்னா, இப்போ ஓதியத்திலா ருத்துபின் இல்லாத ஒரு பெரிய தட்டுல நிறைய பேரிச்சம்பழத்தை வச்சு கொண்டு போய் என்ன செஞ்சாங்கன்னா, ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி யார் இவங்களை பத்தி புறம் பேசினாலும் அவன்கிட்ட கொண்டு போய் வச்சுட்டாங்க. வச்சுட்டு சொன்னாங்க, உஹதீத்த ஹசனாத்தக குல்லிஹா இலைய, நீ என்னை பத்தி புறம் பேசுறது மூலமா எனக்கு நீ நிறைய நன்மைகளை நீ சம்பாதிச்சு கொடுத்துட்ட. நாளைக்கு நான் நாடுறேன்னு சொன்னா உன்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா நன்மைகளையும் நான் எடுத்துக்கொள்ளலாம். அதே நேரத்துல நான் எந்தெந்த பாவங்கள் எல்லாம் செஞ்சிருக்கிறேன்னு அதை எல்லாம் உன் தலையில நான் தூக்கி போட்டுடலாம். அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல என்னைய நீ கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்குதே இல்லையா, அதனால இந்த அன்பளிப்பை நீ பெற்றுக்கொள் அப்படின்னு சொல்லிட்டு ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அந்த அன்பளிப்பு கொடுத்ததாக வரலாறுகள்ல உண்டு. ஏன்னா நாளைக்கு புறம் பேசுற நபர், நாம யாரை பத்தி புறம் பேசுறோமோ நம்மளுக்காக நன்மைகள், நம்ம சம்பாதித்த நன்மைகள் எல்லாம் அவர்கள் நாடுகின்ற அளவிற்கு அவர்களுக்கு கொடுக்கப்படும். அப்படி கொடுத்ததுக்கு அப்புறம் நன்மையே இல்லை அப்படின்னு சொன்னா அவர்களுடைய கணக்குல என்னென்ன பாவங்கள் எல்லாம் இருக்குதோ அவர்கள் நாடினால் அல்லாஹ் தஆலா என்ன செய்வானா, கொண்டு வந்து எல்லா பாவத்தையும் பிடுங்கி நம்ம தலையில போட்டுருவான். அதனால ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய எச்சரிக்கைகளை புறம் பேசுதல் குறித்து சமுதாயத்திற்கு கொடுத்திருக்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க, அலைக்கும் பிதிக்ரில்லா, நீங்க என்ன செய்யுங்க, உங்களுடைய நாவை அதிகமாக அல்லாஹுவை திக்ரு செய்வதன் மூலம் உங்களுடைய நாவை நீங்க பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். ஃபைன்னஹு ஷிஃபாஉன், ஏன்னா அல்லாஹுவை நீங்கள் திக்ரு செய்வது என்பது உங்களுக்கு நோய்க்கான நிவாரணியாக இருக்கின்றது. வையாக்கும், அதே மாதிரி உங்களுடைய நாவை நீங்கள் எச்சரிக்கையாக வைத்துக் கொள்ள வேண்டும். பிதிக்ரி நாசி, மக்களை பத்தி பேசுற விஷயத்துல உங்களுடைய நாவை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். ஃபைன்னஹு தாஉன், ஏன்னா அப்படி பேசுறது என்பது அது ஒரு விதமான நோய். புறம் பேசுறது என்பது தாவுன் நஃப்ஸ். அந்த புறம் பேசுறவங்க எல்லாமே சொல்ல போனா அவங்க மன வளர்ச்சி குன்றியவர்கள். அரபி கிதாபுல எழுதுறாங்க, மஜ்னூன் எழுதுறாங்க, தாவுன் நஃப்ஸ், அவன் உள்ளத்துல நோய் இருக்குது, இன்னும் சொல்ல போனா அவன் பைத்தியக்காரன் எழுதுறாங்க. நம்மை பத்தி ஒரு ஆள் புறம் பேசிக்கிட்ட பொழுது அவங்கள்ட்ட உட்கார்ந்து சண்டை போட்டு எப்படி பேசலாம் அப்படின்றதை தாண்டி அதை கடந்து சென்று அவர்கள் நமக்காக வேண்டி மறுமையில் அதிகமாக நன்மைகளை நமக்கு சம்பாதித்து கொடுக்கின்றார்கள் என்கின்ற ஒரு விஷயத்தை கருத்தில் கொண்டு பொறுமையோடு அந்த விஷயத்தை என்ன செஞ்சு சொன்னா நாம் கடந்து செல்ல வேண்டும். மூன்று விஷயம், மூணு ஆபத்துகள் இருக்குது நம்ம புறம் பேசணும்னா. மூன்று ஆபத்துகள், மிகப்பெரிய ஆபத்துகள் நம்முடைய வாழ்க்கையில புறம் பேசுவதன் மூலமாக நாம் சந்திக்க வேண்டியது இருக்கும். முதலாவது ஆபத்து என்னன்னு சொன்னா, அல்லாஹ் இஸ்தஜாப லஹு தஅவத்துன். நம்ம புறம் பேசிட்டு என்ன துவா செஞ்சாலும் அல்லாஹ் தஆலா அந்த துவாவை ஏற்றுக்கொள்ள மாட்டான். லா தக்பல் லஹு ஹஸனாத். நம்ம புறம் பேசிட்டு என்ன எவ்வளவு நன்மை செஞ்சாலும் அந்த நன்மைகள் நம்மிடத்திலிருந்து ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. நம்ம புறம் பேசிட்டு எவ்வளவு நன்மைகள் செய்தாலும் நம்மிடத்தில் நம்முடைய கணக்குல அதிகமாக நாம் தீமைகள் செய்ததாக மட்டுமே நாளைக்கு மறுமையில காண்போம். மற்ற விஷயங்களை நன்மை சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஆர்வம் காட்டுறதையும் தாண்டி இந்த மாதிரியான நன்மைகளை அளிக்கக்கூடிய விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். ஹதீஸில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, யுப்சிரு அஹதுக்கும் அல் கதியா ஃபி ஐனி அஹிஹி. உங்களுக்கு ஆச்சரியப்படுகிறேன் மக்களை பார்த்து, பிற நபர்களுடைய கண்ணில் இருக்கக்கூடிய சின்ன தூசி உங்களுக்கு அதிகமாக ரொம்ப தெளிவாக தெரிகின்றது. ஆனால் வலா யுப்சிருல் ஜதா ஃபி ஐனிஹி, அவருடைய கண்ணே குருடா இருக்கு, அதை பார்க்க மாட்டேன்றாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு புறம் குறித்து விளக்கி இருக்கிறாங்க. மற்றவன் கண்ணுல சின்ன தூசி இருந்தா அவன் பார்க்கறான், ஆனா இவனுக்கு கண்ணே போற அளவுக்கு கண்ணு ஃபுல்லா தூசியா இருக்குது, அவன் இதை தன் கண்ணை என்ன செய்ய மாட்டேன்றான், பார்க்க மாட்டேன்றான் அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புறம் குறித்து நிறைய உதாரணங்களை சஹாபாக்களுக்கு சொல்லி இருக்கிறாங்க. ஒரு தடவை நம்ம வாழ்க்கையில ஒரே ஒரு தடவை புறம் பேசினால் 10 விதமான தண்டனைகள் நமக்கு உண்டு. ஒரு தடவை பேசினாலே. ஹதீஸ்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஹதீஸ்களின் பிரகாரம் கிதாபில் எழுதுறாங்க, ஒரு தடவை ஒரு மனிதன் வாழ்க்கையில் புறம் பேசுகின்ற பொழுது அவனுக்கு 10 விதமான தண்டனைகள் கிடைக்கும். முதல் தண்டனை என்ன சொன்னா, பஈதம் மிர் ரஹ்மத்தில்லா, அவன் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்திலிருந்து தூரமாகி விடுவான் ஒரே ஒரு தடவை புறம் பேசினான். இரண்டாவதாக யக்தனுல் மலாயிகத்து அன் வஸ்ஸஹபா, மலக்குமார்களுடைய தொடர்பு என்பது அவனை விட்டு துண்டிக்கப்படும். புறம் ஒரு தடவை பேசினான். மனஸா ரூஹு ஐந்த மௌதி ஷதீதா, ஒரு தடவை புறம் பேசிவிட்டால் அவனுடைய ரூஹு கைப்பற்றப்படுகின்ற பொழுது கடுமையான முறையில் அவனுடைய ரூஹு கைப்பற்றப்படும். யசீரு குர்பன் இலன்னார், நரகத்துக்கு ரொம்ப பக்கத்துல போயிடுவான். வயசீரு பஈத மினல் ஜன்னா, சொர்க்கத்திலிருந்து ரொம்ப தூரமா வந்துடுவான். வயஸ்தத்து அலைஹி அதாபுல் கபர், அவனுக்கு கபருல கடுமையான வேதனை செய்யப்படும் புறம் பேசக்கூடிய நபர்களுக்கு. வதஹ்பத்து அமலுஹு, புறம் பேசிட்டு என்னத்தை நன்மை சம்பாதிச்சாலும் கடைசியில புறம் பேசுவதன் மூலமாக எல்லா நன்மையும் அழிஞ்சு போயிடும்.
அடுத்து ஹதீஸில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கான், ஆனா பரீஉம் மிம்மன் மின் மின் நம்மாமீன், யார் புறம் பேசி திரிகின்றார்களோ, இரு நபர்களுக்கு மத்தியில் யார் கோல் சொல்கின்றார்களோ அவர்களிடமிருந்து நான் நீங்கி விடுகின்றேன். அவர்கள் என்னுடைய ஷஃபாஅத்தை, என்னுடைய பரிந்துரையை அவர்கள் எதிர்பார்க்க வேண்டாம். நாங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்போ நபி நீங்கி விடுகின்றார்கள் புறம் பேசக்கூடிய நபர்களிடமிருந்து. சஹத்தல்லாஹு அலைஹி, அல்லாஹு தாலாவினுடைய கோபம் அவன் மீது அதிகமாக இறங்குகிறது. பத்தாவதாக முஃப்லிசன் யௌமல் கியாமா. நாம நினைச்சிருப்போம் நம்ம வாழ்க்கையில் நிறைய நன்மைகளை சம்பாதிச்சிட்டோம், மீசான்ல நம்ம நன்மைகள் தட்டு தான் கனமா இருக்கும், எப்படியோ சொர்க்கத்துக்கு போயிடலாம் என்கின்ற ஒரு ஆசையோடு என்ன செஞ்சிருப்போம்னு சொன்னா நிறைய அமல்களை சம்பாதித்து கொண்டு போய் மீசான் முன்பு நிறுத்தப்படுகின்ற பொழுது முஃப்லிஸ் ஆயிடுவோம். முஃப்லிஸ்னா என்னன்னா, உலகத்துல மலையளவுக்கு அமல்களோடு வந்து மைசான் முன்னாடி நிற்பாரு. அல்லாஹு தாலாவின் முன்னிலையில் வந்து நிற்கும் பொழுது மலையளவு நன்மைகளோடு வந்து நிற்பார். ஆனா யாராச்சும் ஒரு ஆளை பத்தி புறம் பேசியிருப்பார். புறம் பேசினா மட்டும் அல்லாஹு தாலா என்ன செஞ்சிருவானா, ஃபஜஅல உகூபத்துக்கு ஃபீ யதி முக்தாரி, யாரை பத்தி நாம புறம் பேசுறோமோ அவருடைய கையில் தான் நம்முடைய நன்மை தீமைகள் குறித்த தீர்ப்புகள் கொடுக்கப்படும். அவர்கிட்ட கேட்பான் அல்லாஹு தாலா, உன்னை பத்தி இவர் புறம் பேசியிருக்காரு, இப்ப என்ன செய்யலாம் அப்படிங்கும் பொழுது அவர் சொல்லுகின்ற விஷயங்களை வைத்து நாம் புறம் பேசியிருந்தால் நமக்கு தீர்ப்பு வழங்கப்படும். அப்ப மலையளவு நன்மைகளை கொண்டு வந்து அல்லாஹு தாலாவின் முன்னிலையில் நிற்கும் போது யாரை பத்தி நாம புறம் பேசணுமோ அவர்கிட்ட கேட்கும்போது அவர் சொல்லுவாரு, அவருடைய நன்மை ஃபுல்லாவும் எனக்கு வேணும், நன்மையெல்லாம் எடுத்தாச்சு, என்ன வேணும், இதுக்கடுத்து என்கிட்ட இருக்கக்கூடிய பாவம் எல்லாத்தையும் தூக்கி அவர் தலையில கட்டணும். அப்படி கெட்டப்படும். கடைசியில எல்லா அதிகமான நன்மைகளோடு வந்தவர் எந்த அளவிற்கு நன்மைகளோடு வந்தாரோ அதே அளவு பாவத்தோடு திரும்பி நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கப்படுவார். இவர் தான் முஃப்லிஸ்னாங்க. இந்த முஃப்லிஸ் என்கின்ற நபர் யாருன்னா, தன்னுடைய வாழ்க்கையில ஒரு தடவை புறம் பேசிவிட்டால் அவர் முஃப்லிஸாக மாறிவிடுவார் அப்படின்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, புறம் பேசுதல் நிறைய தண்டனைகள் நிறைய உண்டு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லும் பொழுது திடீர்னு சஹாபாக்கள் மத்தியிலிருந்து ஒரு துர்வாடை வரும், முனத்தனம் ரொம்ப நாற்றம் அடிக்கக்கூடிய ஒரு வாடை ஒன்று வரும். அப்ப சஹாபாக்கள் கேட்பாங்க, எங்க இருந்து இந்த மாதிரி வாடை வருதுன்னு கேட்கும்பொழுது அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, இந்த மாதிரி ஒரு ஆள் இன்னொரு சஹாபியை பற்றி புறம் பேசிவிட்டார், அவரை பற்றி அவருடைய குறைகளை வெளியே பரப்பி விட்டார், அதனால அவருடைய வாயிலிருந்து வரக்கூடிய துர்வாடை. நாங்கள் நம்ம பிறருடைய குறைகளை கொண்டு போய் நாம வெளியே பரப்பணும் அப்படின்னு சொன்னா, நம்ம எவ்வளவு மறைமுகமாக இருந்தாலும் நம்முடைய குறைகளையும் அல்லாஹ் தஆலா வெளியே கொண்டு வந்து பரப்பப்படுவோம், நம்முடைய குறைகளும் பரப்பப்படும். அதனால நாம் எந்த அளவிற்கு புறம் பேசுகின்றோமோ அதனுடைய விளைவுகளை நாம் கண்டிப்பாக இம்மையிலும் மறுமையிலும் சந்தித்தாக வேண்டும். அதனால புறம் என்கின்ற பாவத்திலிருந்து முழுவதுமாக நம்முடைய நாவை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் இன்று ஓதப்பட்ட வசனங்களிலிருந்து நாம் பெறுகின்ற பாடங்களாக இருக்கின்றது. ஆக எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் இது போன்ற ஆயத்துகள் சொல்லித்தரக்கூடிய பாடங்களையும் படிப்பினைகளையும் தெரிந்து அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் மாற்றி அருள் புரிவானாக. வாஹர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.